வமன் தரக்க தஅவா ஃபகத் அஸல்லாஹ தஆலா வ ரசூலஹு. யார் வலீமா அழைப்பை புறக்கணித்து விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கும் மாறு செய்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறார். அதனால நல்லா விளங்கிக்கங்க, எந்த ஒரு கட்டத்திலையும் ஒரு நோயாளியாக இல்லாம ஒரு பயணியாக இல்லாம வலீமாவுக்கு போற வசதி இருந்தும் நீங்கள் புறக்கணிப்பீர்களாக இருந்தால், ஒரு முஸ்லிமுடைய ஹக்கிலே நீங்கள் குறை செய்வீர்களாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்வதாகவும் மாறும். நம்ம நேத்து பார்த்தோம் தானே, ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க போகிற நேரம் படைத்தவன் அல்லாஹ் அதை எப்படி எடுத்துக்கொள்றான்? மறுமையில் அல்லாஹ் கேட்பான், அடையப்பா நான் நோயாளியா இருந்தேன் நீ பார்க்க வந்தியான்னு கேட்கிற அளவுக்கு என்ன ஒரு மனிதனை நோயை விசாரிக்கிறது படைத்தவன் அல்லாஹ் நோய் விசாரிக்கிற மாதிரி இருக்குது. அதே போல பாருங்க, நம்ம ஒரு முஸ்லிமுடைய வலிமாவுல கலந்து கொள்வது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற அம்சமா மாறிடுது. அதை புறக்கணிச்சிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற ஒரு அம்சமாக மாறுது என்று சொன்னா இது எந்த அளவு பாரதூரமானது என்பதை நானும் நீங்களும் என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய சுய கௌரவங்கள், எங்களுடைய மதிப்புகள் எல்லாம் நபிகளாருடைய சுன்னாவுக்கு மாற்றமா நடக்கிற அளவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. ஒரு முஸ்லிம் எந்த கட்டத்தில் எப்படிப்பட்ட நிலையில வலிமாவுக்கு அழைத்தாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்த மனிதர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த கடமை. நம்ம இதுல ஒரு சில ஒழுக்கங்களை படிக்க வேண்டியிருக்குது. எப்படிப்பட்ட வலிமால கலந்து கொள்றது, எப்படிப்பட்ட வலிமால கலந்து கொள்ளக்கூடாது, ஒரு வலிமாவுக்கு போனா நம்ம எப்படி இருக்கணும், இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொரு பக்கம் இருக்குது, வலிமாவுல போய் கலந்து கொண்டு படைச்சவன் அல்லாஹ்வை கோபம் ஊட்டிடவும் கூடாது, மனிதனை திருப்திப்படுத்த போய் அல்லாஹ்வை கோபப்படுத்திடவும் கூடாது. நல்ல சுருக்கமா விளங்கிக்கங்க, வலீமா என்பது இஸ்லாமிய வரம்புக்குள் இருக்குமாக இருந்தால் அதற்குத்தான் இந்த கடமை எல்லாம், அதற்குத்தான் இந்த கடமை எல்லாம். எப்பொழுது வரம்பை மீறி விடுமோ அப்பொழுது நமக்கு அந்த கடமை என்ன செய்யாது, இஸ்லாமிய வரம்பை மீறிட்டுதுன்னு சொன்னா அது நமக்கு வராது. முதலாவது நம்ம விளங்க வேண்டியது என்ன, இன்றைக்கு நம்மட சமூகத்துல வலீமாவுக்கு முரணான சில சாப்பாடுகள் இருக்குது திருமணத்துல. நல்லா விளங்கிக்கங்க சகோதரர்களே, திருமணம் நான் நேத்து ஒரு அடிப்படையை சொன்னேன். இன்னைக்கு நம்மட சகோதரர்கள் ஒரு வாயில திறந்து வச்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வோட தூதர் தடுத்தாங்களா, அல்லாஹ்வோட தூதர் தடுத்தாங்களான்னு ஒரு வாயில திறந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த வாயில திறந்தா எல்லா விதத்துகளும் எல்லா அனாச்சாரங்களும் அனுமதிக்கப்பட்ட ஒன்றா மாறிடும். ஒன்றை விளங்கிக்கங்க, நபிகளார் ஒரு நிகழ்வை சந்தித்து அந்த நிகழ்வை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை காட்டி தந்து விட்டால் அதுல நமக்கு கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. நபிகளார் ஒரு நிகழ்வை சந்தித்து அதுல ரசூல ஒரு வழிகாட்டுதலுமே காட்டி தரல என்று சொன்னா அதை நமக்கு நினைச்ச மாதிரி செஞ்சு கொள்ளலாம். வித்தியாசத்தை விளங்குங்க. நபிகளார் ஒரு நிகழ்வை சந்திக்கிறார்கள், சந்தித்த நிகழ்வுக்கு நபிகளார் இப்படித்தான் செய்யணும்னு ஒழுக்கம் காட்டி தந்தால் அதைத்தான் செய்யணுமே அல்லாமல் வேறொன்றுக்கு போகக்கூடாது. நபிகளார் ஒரு நிகழ்வை சந்திக்கிறாங்க, அதுக்கு ஒன்றுமே காட்டி தரலன்னு சொன்னா நமக்கு நினைச்ச மாதிரி என்ன செஞ்சிடலாம், அதை செஞ்சுக்கிட்டு போயிடலாம். நல்லா விளங்கிக்கிறோம் இந்த அடிப்படையை. இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்? உதாரணமா சந்தூக்கு தூக்குறோம், அதுக்கு ரசூல் ஒழுக்கம் சொல்லி தந்தாங்களா இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம், ஒரு ஜனாசாவை சந்தூக்க தோல்ல தூக்கினா ஜனாசா எப்படி எல்லாம் புலம்புதுன்னு ரசூலா சொல்லி தந்தாங்க. இந்த புலம்பலுக்கு ரசூலா ஒரு துவாவை காட்டி தந்திருக்கலாம் தானே. அடே ஜனாசா புலம்புதப்பா துவாவோட போங்கன்னு சொல்லி தந்திருக்கலாம் தானே. ரசூலுல்லாஹ் சொல்லி தரல. சந்தூக்கு தூக்குற ஒழுக்கத்தை சொல்லி தந்த ரசூலுல்லாவுக்கு ஏன் திக்ரு ஸலவாத்தை சொல்லி தர முடியல? அப்ப ரசூலுல்லாஹ் சந்தூக்குற ஒழுக்கத்தை சொல்லி தராங்க, திக்ரு ஸலவாத்தை சொல்லி தரலன்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல கூட்டக்கூடாது. அதே மாதிரிதான் திருமணம் என்பது நபிகளார் சந்தித்த ஒன்று. நபிகளார் ஒன்றுக்கு பல திருமணம் முடித்தார்கள். நபிகளார் அந்த குடும்ப வாழ்க்கை நடத்தினார்கள். தந்த புள்ள குட்டிய திருமணம் முடிச்சு வச்சார்கள். எனவே அதற்கு ஒரு சட்டக்கோவை இருக்குது. குர்ஆனும் ஹதீஸும் திருமணம் இப்படித்தான் நடக்கும் ஒரு வழிகாட்டுதலை வச்சிருக்குது. அதுள்ளுக்கு போய்கொண்டு நம்ம நினைத்ததெல்லாம் செருகக்கூடாது. தடுக்கல்லதானே தடுக்கல்லதானே என்று நபிகளார் காட்டி தந்த சுன்னாவுக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, எந்த ஒன்றையும் புகுத்தக்கூடாது. இதை ஏன் நான் இந்த அடிப்படை அழுத்தி சொல்றேன்னு சொன்னா, இன்றைக்கு திருமணத்தில் எத்தனையோ சாப்பாடு கேட்டா என்ன, ரசூல்லா தடுத்தாங்களா, ரசூல்லா தடுத்தாங்களா? அன்பாண்டவர்களே, இந்த ஒரு அடிப்படையை நானும் நீங்களும் புரியலண்டா ரசூல்லா தடுத்தாங்களான்னு கேட்ட எல்லாம் என்ன செஞ்சிருவோம், செஞ்சு கொண்டு போயிருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமண விஷயத்துல என்ன காட்டி தந்தாங்க? நபிகளாருடைய சுன்னா செயல், நபிகளாருடைய செயல். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா அவுலம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஷைஇன் மின் நிசாஇஹி மா அவுலம அலா ஸைனப் அவுலம பிஷாத்தின். இது நபிகளாருடைய செயல். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, புகாரில் 5168. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ட எல்லா மனைவிமார்களுக்கும் கொடுத்த வலீமாவை விடவும் ஸைனப் ரலியல்லாஹுடைய கொடுத்த வலீமா தான் என்ன பெரிய வலிமாவாக இருந்தது. அவுலம பிஷாத்தின், ஒரு ஆடு அறுத்து வலிமா போட்டாங்க. இது எதை காட்டுது? நபிகளார் எல்லா மனைவிமாருக்கும் அவங்க தான் வலிமா போட்டிருக்கிறாங்க, அவங்க தான் வலிமா போட்டிருக்கிறாங்க. அதுல ஸைனப் ரலியல்லாஹுடைய வலிமாவை ஆடு அறுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து நபிகளாருடைய செயல். நபிகளாருடைய சொல் எப்படி வருகிறது? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு பெண்மணியை திருமணம் முடிச்சாங்க. திருமணம் முடிச்சு போட்டு பள்ளிக்கு வாராங்க, சுபகுக்கு பள்ளிக்கு வாராங்க. நறுமணம் மணக்குது, வித்தியாசமான அந்த குங்கும கலர் எல்லாம் ஆடையில பட்டிருக்குது. கேட்கிறாங்க, என்னப்பா வித்தியாசமா இருக்கிறீங்களே? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து திருமணம் முடிச்சிட்டேன். இப்ப நபிகளார் என்ன கேட்கிறாங்க, திருமணம் முடிச்சிட்டியா, மகர் என்ன கொடுத்தாயின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல எது இருக்குதோ அதை கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் ஒரு ஈத்தம்பழ கொட்டை அளவு என்ன செஞ்சேன், தங்கத்தை கொடுத்து திருமணம் முடிச்சேன். அப்படியா? அவுலிம் வலவு பிசாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது என்ன செஞ்சிரு, வலிமா போடு என்ன செய்யறாங்க? தண்ட செயல்ல என்ன இருந்துச்சு? எல்லா மனைவிமாருக்கும் வலிமா கொடுத்தாங்க. இங்க என்ன வருது? சொல். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வலீமா கொடுக்குமாறு நபிகளார் கட்டளை போடுகிறார்கள். இப்ப இது ஆண் மகனை நோக்கி வந்த ஓர்டர். இங்க வந்து கொண்டு கேட்க கூடாது. ஏன்னா பெண்கள் சாப்பாடு போடுறது ரசூலா தடுத்தாங்களா? தடுத்தாங்களா இல்லையா? ரெண்டாவதப்பா நபிகளார் யாருக்கு வழிமுறை காட்டி தந்தாங்க? ஆண் மகனுக்கு காட்டி தந்தா அதை கொண்டு ஏன் நானும் நீங்களும் போதுமாக்கி கொள்ளக்கூடாது? இங்கதான் பிரச்சனை இருக்கு சகோதரர்களே. சுன்னாவை கொண்டு திருப்தி அடைகிற மனநிலை இல்லை என்றால், சுன்னாவை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற மனநிலை இல்லை என்றால், நானும் நீங்களும் எப்படி மூமீன்களாக நபிகளாரை நேசிக்கிற மனிதர்களாக இருக்கலாம்? எனவே யார் யாரோ காட்டி தந்த கலாச்சாரம், ஊர்வலம, குடும்ப விருப்பம், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு போட்டு நபிகளாருடைய சுன்னா, நபிகளாருடைய வழிகாட்டுதல் ஏதோ அதை கொண்டு திருப்தி அடைகிற மனநிலை என்ன செய்யணும்? நமக்கு வரணும். இது சொல். நபிகளாருடைய அங்கீகாரம் எப்படி இருக்குது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் பத்ர் யுத்தத்துக்கு பின்னால நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனிமத்து பொருள்ல யாருக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுக்கறாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொடுக்கறாங்க. அவர் என்ன செய்யறாரு? ஒரு யூதனோட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறார். என்ன உடன்படிக்கை? நம்ம போய் இதுகிர், என்ன இழந்த இலை இருக்கு தானே, ஒரு காலத்துல வந்து நம்ம இந்த தென்னை மர ஓலைகளால வீட்டுக்கூரை போடுவோம் பாருங்க, அது மாதிரி அந்த காலங்கள்ல வந்து அந்த இதுகிர்ன்ற மர இலையை வச்சு என்ன செய்வாங்க? நிறைய வேலமானங்கள் எல்லாம் செய்வாங்க. அவர் யூதனோட உடன்படிக்கை பண்றாரு, நம்ம ரெண்டு போய் என்ன செய்வோம்? இதுகிருண்ட இலையை வாங்கி கொண்டு வருவோம், அதன் மூலம் வரக்கூடிய காசு பணத்தை வச்சு வஅஸ்தஈன பிஹி ஃபீ வலீமத்தி உருசி, ஏண்ட திருமண வலீமாவுக்கு நான் அந்த சல்லியை வச்சு என்ன செய்யணும்? உதவி பெறணும்னு யார் சொல்றா? நபிகளாருடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்ப நபிகளாருடைய மகள் ஃபாத்திமா அவங்க திருமணம் முடிக்கும் பொழுது நபிகளாருக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? ரசூலுல்லாஹ் உலகத்திலே நேசித்த மனிதர்களில் ஃபாத்திமா என்ற மகள் மிகவும் விசேடமானவங்க, அப்படித்தானே? கட்டுமையா நேசிச்சாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், யார் ஃபாத்திமாவை நோகடிக்கிறாரோ அவர் என்னை நோகடிப்பவர். ஃபாத்திமா இருக்கும் வரையில் இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்க கூடாதுன்ற அளவுக்கு என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு பேசினாங்க, அந்த அளவுக்கு நேசிச்சாங்க. என்ன செஞ்சிருக்கலாம்? என்ன செஞ்சிருக்கலாம்? நான் நேசிக்கிற ஒரு மகள், இங்க வாங்கப்பா நான் சாப்பாடு போடணும், கூப்பிட்டாங்களா ரசூலுல்லாஹ்? கூப்பிடலங்க. நம்ம இன்றைக்கு எதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்? இருக்கிறது ஒரே மகள், ஒன்று இருந்தா ஒரே மகள், ரெண்டு இருந்தா ஓ முதலாவது கல்யாணமே, ரெண்டாவதுக்கு ஒன்றுக்கு கொடுத்தோமே, எப்படியாவது சொல்லி என்ன செய்யறது? செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நபிகளாருடைய சொல், நபிகளாருடைய செயல், நபிகளாருடைய அங்கீகாரம் தான் மார்க்கம். இந்த மூன்றுமே சான்று பகருகிறது ஆண் மகன் போடுகிற வலிமாதான். எனவே இந்த அழைப்பு விடுத்தால் பதிலளிக்கணும் வாரதெல்லாம் நல்லா விளங்கிக்கங்க. திருமணத்தில் ஆண் மகன் போடுகின்ற வலிமாதான், அதற்குத்தான் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கு அப்பால இஸ்லாமிய திருமணம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் என்ன சாப்பாடு போட்டாலும் அது இஸ்லாமிய திருமணம் அல்ல, வேற பேர் வச்சுக்கலாம்.
நம்ம எதுக்கு தெரியுமா சண்டை பிடிக்கிறோம்? நீங்க இஸ்லாமிய திருமணம்னு சொல்லிக்கொண்டு என்ன செய்யாதீங்க, பெண் வீட்டு சாப்பாடு அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு போடாதீங்க. நீங்க நினைச்சதை போடுங்க. நம்ம இஸ்லாமிய திருமணம் முடிக்கல வாப்பான்னு சொல்லி போடுங்க. விளங்குதா? நம்ம முஸ்லீம் நம்ம இஸ்லாமிய திருமணம் நடத்துறோம்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யாதீங்க. எந்த அளவுக்கு நம்மளோட சமூகம் இந்த வலிமா போக்கி வச்சிருக்குதுன்னா, இது சில உலமாக்களோட பேசினாலும் விளங்குதில்ல, சில பொதுமகனோட பேசினாலும் விளங்குதில்ல. நம்மட ஊர் மட்டங்கள்ல பாக்குறோம். எதுக்குங்க பெருமதி இருக்குது? வலிமாவுக்கு பெருமதியா, பெண் வீட்டு சாப்பாடுக்கு பெருமதியா? திருமண பேச்சுவார்த்தைக்கு போறோம், அங்க என்னத்தை பேசுறாங்க முஸ்லீம்கள்? பெண் வீட்டு சாப்பாடு எத்தனை சாங் கொடுப்பீங்க, இதுக்கு தான் பேச்சுவார்த்தை. வலிமாவை பத்தி சில மஜ்லிசுகள்ல பேசப்படுறதே இல்லை, அந்த அளவு புறக்கணிக்கப்பட்டிருக்குது. பெண் வீட்டு சாப்பாடா 200 சகன் 300 சகன் உள்ள பெரிய ஹோட்டல் எல்லாம் புக் பண்ணி செஞ்சிடறாங்க. வலிமாவா ஒரு 10 சகன் நம்மளோட வீட்டு குசினில வச்சுக்கலாம். இப்படிதான் இருக்குது நிலைமை. சுண்ணாவை குழி தோண்டி புதைக்கிறீங்க, மாற்று மத கலாச்சாரத்தை பெருசாக்குறீங்க. இதுக்கு வேற லேபல் என்ன, முன்னுக்குள்ளதை கொண்டு அப்படியே பின்னுக்கு வைக்கிறத என்ன விருந்தாம். மனுஷனை ஏமாத்தலாம், படைத்தவன் அல்லாஹ்வை ஏமாத்த முடியாது. விளங்குதா? நீங்க விருந்து கொடுக்கணுமா? யாருக்கும் விருந்து கொடுக்கலாம், யாருக்கும் விருந்து, எனக்கும் விருந்து கொடுக்கலாம், உங்களுக்கும் விருந்து கொடுக்கலாம். இஸ்லாமிய திருமணத்துல கொண்டு என்ன செய்யாதீங்க, ஜாயிண்ட் பண்ணாதீங்க. அல்லாஹ்வை பயந்துகங்க. முடியுமான அளவு இஸ்லாமிய திருமணத்தோடு வலீமாவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் நபிகளாருடைய சுன்னாவை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுதல் என்ற ஒரு பாடத்தை நானும் நீங்களும் விளைய.